Welcome to channel seven Tamil. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இது ஒரு விழிப்புணர்வு பதிவு அப்படின்னே சொல்லலாம், விழிப்புணர்வு வீடியோ அப்படின்னே சொல்லலாம்.
ஹலோ.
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 ஆ சொல்லுங்கள் சார்.
அதான் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ண சொன்னா ஷேர் பண்ணவே இல்லை.
சார் இப்போ
இல்லை, நேற்று நீ பேமெண்ட் பண்ணவே இல்லையா?
எது புரியல சார்.
நேற்று நானூற்றம்பது ரூபாய் கொரியர் சார்ஜஸ்க்கு பேமெண்ட் பண்ணேன்ட்டு சொல்லி சொல்கிறேன் இல்லையா? நீங்கள் ரீஃபண்ட் கேட்டு இல்லையா?
ஆமாம். ம் ம்
அதோட ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுப்பா எனக்கு, டிரான்சாக்ஷன் டீடைல்ஸோட சேர்த்து.
சரி சார், நேற்று கொரியர் சார்ஜ் கேட்டீங்க, அப்புறம் இன்றைக்கும் எதுக்கு சார் கொரியர் சார்ஜ் கேட்குறீங்க?
ஆ, நீ உனக்கு ரீஃபண்ட் சொல்றாங்க இல்லையாப்பா, நீ கேட்டு இல்லையாப்பா? அதனால நீ அது பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணு எனக்கு. உனக்கு கம்பெனில இருந்து மெயில் ஐடி வந்திருக்கு இல்லையா? யார் யார்கிட்ட இருந்து வந்திருக்கு உனக்கு? அப்பாயின்மெண்ட் லெட்டர் கம்பெனில இருந்து வந்திருக்கு உனக்கு.
ஆ
ஸோ கம்பெனி நாம்ஸ் பிரகாரம் யூனிஃபார்ம் வந்துட்டு டெபாசிட் அமௌண்ட் வந்து பண்ணிக்கணும்.
ஆ ஆ இப்போ யூனிஃபார்ம் இல்லை அவங்க என்ன
ஸோ உனக்கு எங்க இருந்து ஜிமெயில இருந்து வந்திருக்கா, இல்ல ரெடிஃப்ல இருந்து வந்திருக்கா, இல்ல யாரோட பேர் மேல இருந்து வந்திருக்கு? பிரிட்டானியா கம்பெனி பேர் மேல இருந்து தான் வந்திருக்கு. ஒரு வாட்டி மெயில் ஐடி கூட செக் பண்ணிக்கோ.
ம்
ம் நேற்று நீ பேமெண்ட் பண்ணட்டு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க, அதோட screenshot with transaction details, transaction I D நம்பரோட சேர்த்து அனுப்பு.
நான் பெங்களூர் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி கேட்டேன்.
ம் ம் கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணிருப்பேன்.
நாங்கள் பே ஆ
கஸ்டமர் கேருக்கு தான் கால் பண்ணியிருப்பேன்.
இல்லை சார், ஆஃபீஸ்க்கே கால் பண்ணேன், ஆஃபீஸ் நம்பர்.
ஆமாம்ப்பா, கஸ்டமர் கேர் தான்ப்பா. ஃப்ரெண்ட் காப்பி தான் பேசுவாங்கப்பா, வேற யாரும் பேச மாட்டாங்கப்பா.
சரி சார், அவங்க
நான் இங்கே தான் இருப்பேன். என் பேர் சொல்லுப்பா, நீங்க விஜயகுமார் ஹெச்ஆர் மேனேஜர்ன்ட்டு சொல்லுப்பா, எனக்கு கால் கனெக்ட் பண்ணுவாங்க.
ஆ ஓகே சார்.
திரும்பி கால் பண்ணு.
சரி ஓகே, நான் கால் பண்ணுறேன். ஆ வணக்கம் மேடம், நான் ட்ரிச்சியிலேருந்து பேசுகிறேன்.
ம்.
உங்கள் பிரிட்டானியா இண்டஸ்ட்ரீஸ் தானே?
ஆமாம்.
ஆ இப்போ எனக்கு ஒரு விஜயகுமார் அப்படின்னு ஹெச்ஆர் அப்படின்னு ஒருத்தர் எனக்கு கால் பண்ணாப்புல.
சரி.
பிரிட்டானியாவில் ஜாப் வேக்கன்சி அப்படி.
இல்லை இல்லை, காசு எதுவும் கேட்டாங்கன்னா கொடுக்காதீங்க, ஃபேக் கால்ஸ்.
ஆ அதுதான் மேடம் நான் சொன்னதுக்கு கிராஸ் செக் பண்ணிக்கிங்க அப்படின்னாப்புல, அதுக்கு தான் நான் உங்களுக்கு அடித்தேன்.
ஆமாம். இல்லை இல்லை, விஜயகுமார்ன்றவங்க பண்ணி என்ன சொன்னாங்க?
இந்த மாதிரி யூனிஃபார்ம் ஃபீஸ் இருக்குது.
இல்லை இல்லை, யூனிஃபார்ம்லாம் கிடையாது. அந்த மாதிரிலாம் காசு எதுவும் கேட்டாங்கன்னா கொடுக்காதீங்க, சரிங்களா?
Okay madam, okay madam, okay madam.
Fake calls. Okay.
இல்லை உங்கள் உங்கள் பேரில் நிறையா நடக்குது. இப்போ ஓஎல்எக்ஸில் ஆடு போட்டே பண்ணிக்கிட்டு இருக்காங்க கொஞ்சம்.
ஆமாம் ஆமாம், நிறைய இது இங்கே வருது.
Okay madam,
சில பேர் இப்போ முன்னாடியே கேட்டுறாங்க, சில பேர் காசு கொடுத்துட்டு கேட்குறாங்க. நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது.
நான் ரிப்போர்ட்டர் தான் மேடம், அதுக்காக தான் சரி உங்கள்கிட்ட கிராஸ் செக் பண்ணிக்கலான்ட்டு. எனக்கே கடைசியில் அங்கே சுற்றி இங்கே சுற்றி எனக்கே வந்து மெசேஜ் பண்ணி எனக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர்லாம் இமெயில் அனுப்பியிருக்காங்க.
ம் ம் ம். <laughs> இல்லை, நீங்கள் முடிஞ்சுன்னா கம்ப்ளைண்ட் போடுங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
ஓகே,
யாருன்னா போ தாராளமாக போடுங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
சரி மேடம், சரி madam, thank you madam.
Okay okay.
Okay. எந்த ஒரு பெரிய கம்பெனியுமே வேலை வாய்ப்புக்கு பணம் வாங்குறதில்ல. அதனால் உங்களுக்கு வந்து பெரிய கம்பெனிலேருந்து ஆஃபர் வருது, எனக்கு யூனிஃபார்ம் சார்ஜ் வேணும், கொரியர் சார்ஜ் வேணும் அப்படின்னு சொல்லி யாராவது உங்களுக்கு ஃபோன் அடித்தா கண்டிப்பாக எந்த பேமெண்ட்டும் பண்ணிடாதீங்க, பண்ணி ஏமாந்துடாதீங்க. நன்றி.